பொறுமை இருந்தால் சாதிக்கலாம். ஒரு மலர் பூப்பதற்கு கூட தகுந்த நேரத்தை வகுத்து வைத்திருக்கின்றது இந்த பேரண்டம். அந்தி மந்தாரை என்ற ஓர் பூ இருக்கின்றது. அந்தி என்றால் மாலை, மாலையில் மலர்வதால் அந்தி மந்தாரை அல்லது அந்தி மல்லி என்பது அதனின் பெயராகிவிட்டது. இந்த பூவானது சரியாக மாலை நாலு முதல் ஐந்து மணிக்குள் பூக்கும் தன்மை கொண்டதாகும். அதனால் இதை நாலு மணி பூ அல்லது ஐந்து மணி பூ என்றும் அழைப்பார்கள். அந்த பூவை போன்றுதான் இங்கு மனிதர்களும் அவர்கள் வினைக்கு தகுந்த நேரத்தில் காரண காரியத்துடன் பிறக்கின்றார்கள். வினை தொடர்பாக ஒவ்வொரு தலைமுறை தலைமுறையாக பிறவிகள் எடுத்து எடுத்து வினையை கழிக்கவே மனிதர்கள் வருகின்றார்கள். அதாவது நாம் தான் முதல் தலைமுறை என்றால் இரண்டாம் தலைமுறை தாய் தந்தையும், மூன்றாம் தலைமுறை பாட்டன் பாட்டியும், நான்காம் தலைமுறையாக பூட்டன் பூட்டியும், ஐந்தாம் தலைமுறையாக ஓட்டன் ஓட்டியும், ஆறாம் தலைமுறையாக சேயோன் சேயோளும், ஏழாம் தலைமுறையாக பரன்பறை என்றும் வருவார்கள். இந்த பரனும் பறையும் சேர்ந்ததுதான் ஓர் பரம்பரை ஆகின்றது. பரன்தான் சிவனாகவும் பறைதான் சக்தியுமாகவும் நமது பரம்பரையாக இருக்கிறது. எழுபிறப்பு முடிவடைந்துவிட்டால் ஓர் தலைமுறை முடிந்துவிடும். அதில் ஒருவர் முக்தியடைந்து அந்த பரம்பரைக்கு அவர்கள்தான் குலதெய்வமாகின்றார்கள். இந்த பரம்பரையில் ஒரு தலைமுறைக்கு சராசரியாக அறுபது வருடங்கள் என்று கணக்கிட்டால் ஏழு தலைமுறைக்கு நானூற்றி எண்பது வருடங்கள் வரும். ஈரேழு தலைமுறை என்றால் தொள்ளாயிரத்தி அறுபது வருடங்கள், அதாவது கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்கள் வரும். பரம்பரை பரம்பரை என்று சொல்வதன் பொருள் என்னவெனில், ஈரேழு சேர்த்து பதினான்கு தலைமுறை என்று பொருள். வேறெந்த இனத்திலும் இப்படியான உறவு முறைகள் இல்லை. இது தமிழரின் தனி சிறப்பாகும். அதனால்தான் அன்று தங்களின் குலம் தழைப்பதற்காக வாரிசு வேண்டி மன்னன் முதல் குடியானவர்கள் வரை ஏங்கினார்கள்.
ஏனெனில் அப்படி வருகின்ற தலைமுறை தலைமுறையில்தான் வினை நீங்குகின்ற சூட்சுமம் இருக்கின்றது என்பதை அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். நம்முடைய முன்னோர்கள் பேசும்போது கூட இப்படித்தான் பாட்டன் வழியில் நடந்தது, பூட்டன் வழியில் நடந்தது என்று சில செயல்களை கூறுவார்கள். சில பாதிப்புக்கள், இழப்புக்கள் பற்றி கூட அந்த வம்சத்தில் தொடர்ந்து நடந்து வருவதாக நினைவு கூறுவார்கள். இதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது யாதெனில், அந்த தலைமுறையில் வாழ்ந்த முன்னோர்களே அதே ஆன்மாவாக மீண்டும் புதிய கூடெடுத்து வருகிறார்கள். அதில் ஒரு சிலர் வந்து பிறந்து எல்லா வினைகளையும் நீக்கி தலைமுறை கணக்கையும் முடிப்பார்கள். இன்று யாருக்குமே தலைமுறையின் செயல் என்னவென்பதே தெரியாமல் போய்விட்டது. அது வெற்று சடங்காகவே உள்ளது. பொதுவாக ஒரு ஜீவனுள்ள ஆத்மாவானது பிறவி எடுக்கும் போது இந்த பிறப்பினில் அது என்னென்ன செய்ய வேண்டும், எதை செய்தால் இந்த பொய் பிறவியை கடந்துவிடும், இந்த தலைமுறை சாபத்தை அது எவ்வாறு நீக்கும் என்ற பதிவுகள் அனைத்துமே அந்த ஆன்மாவின் உயிரில் பதியப்பட்டுத்தான் இப்பேரண்டமானது அனுப்பி வைக்கின்றது. அந்த செயலைத்தான் அந்த ஆன்மாக்கள் செய்யும். சிலர் சேர்வதும் பிரிவதும் இதனை பொறுத்தே தான் அமையும். அதை அறிந்து கொள்ள வேண்டுமெனில் ஒரு குடும்பத்தில் ஒவ்வொரு ஆன்மாவின் உயிரான லக்னம், அவர்கள் தாய் தந்தை லக்னம், பிள்ளைகள் லக்னம், அவயோகம் யோகத்தை வைத்து பார்த்தால் கண்டறியலாம். ஆக எதுவுமே நேரம் காலம் வரும்போது நடக்க வேண்டிய அனைத்தும் நடக்கும். வெகு நாட்களாக இருந்து வந்த வினைகளும் மாயமாகும். நல்ல மனிதர்களின் வருகைக்காக வரலாறு ஒருபோதும் காத்திருந்ததில்லை. இங்கு இருப்பவர்களில் ஒருவரை தேர்வு செய்து அதுவே படைத்துக் கொள்ளும் என்பதுதான் உண்மை. அப்படித்தான் இங்கு எல்லா படைப்புகளும் அவை நினைத்தவாறு எதுவும் கைவசமாகி விடுவதில்லை. இந்த பேரண்டமான இயற்கை விதைத்தால் மட்டுமே எதுவுமே முளைக்கின்றது. ஆக நாம் ஓர் வெற்று பாத்திரம் என்பதை உணர்ந்து நம்மை நாமே நொந்து கொள்ளாமல், யாரையும் புறங்கூறாமல் பொறுமையுடன் இந்த வாழ்வை வாழ வேண்டும்.
அப்படி வாழும்போதுதான் நம்முடைய ஓட்டை பாத்திரமான வெற்று பாத்திரம் வானொழுக்கை வாங்கும் பாத்திரமாகவும் ஜீவ ஒழுக்கத்தை வழங்கும் கேடயமாகவும் மாறி நம்மை தகுதியுடைய பாத்திரமாக மாற்றும். ஆக இங்கு இயல்போடு ஒத்து இதயத்தை திறந்து வைத்திருந்தாலே போதும், மறைமொழிகள் அனைத்தும் மணிமொழிகளாக மளமளவென்று நம்மை வந்தடையும். அன்னை எத்தனை எத்தனை அன்னையோ, அப்பன் எத்தனை எத்தனை அப்பனோ, பின்னை எத்தனை எத்தனை பெண்டீரோ, பிள்ளை எத்தனை எத்தனை பிள்ளையோ, முன்னம் எத்தனை எத்தனை ஜன்மமோ, மூடனாயடி ஏயினும் அறிந்திலேன், இன்னும் எத்தனை எத்தனை ஜென்மமோ, என் செய்வேன் கச்சி ஏகம்பனே என் செய்வேன் என்கிறார் திரு ஏகம்ப மாலையில் பட்டினத்தார் உரைக்கின்றார். முற்பிறப்புகளில் யார் யாருக்கு மகனோ, யார் யாருக்கு மகளோ, யார் யாருக்கு மனைவியோ, யார் யாருக்கு கணவனோ என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் அவர்கள்தான் இப்போது ஒன்று கூடி வினையை தீர்க்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அந்த வினைகள்தான் நேசமாக, பாசமாக, அன்பாக, நட்பாக, உறவாக இப்போது வந்துள்ளது. அந்த வினை எதிரெதிராகத்தான் இருக்கும், நீரும் நெருப்புமாகத்தான் இருக்கும். எங்கும் எதிர்பார்த்தபடி யாரும் இருக்க மாட்டார்கள். ஏனெனில் வினை தீர்க்க வந்தது அதை உணரும் வரையில் அப்படித்தான் இருக்கும். அதை உணர்ந்து நாம் பொறுமையுடன் வாழ்வை விட்டு கொடுத்து வாழ வேண்டும். எதிரியாக பார்க்கும்போது வினைகள் உண்டாகி மீண்டும் அந்த தலைமுறையில் சிக்க வேண்டி வரும் என்று கவனமாக வாழ வேண்டும். இருக்கின்ற இருப்பையும் இயல்பையும் வினை வாழ்வென்று உணராமல் சிலர் சிலரை உயர்வு தாழ்வாக கருதுவது தவறு. தன்னை உணராது எங்கெங்கோ அலைந்து எதையோ வேண்டிக் கொண்டு பக்தியில் அலைவதும் பயனை பெற்றுத்தராது. சில சோதிடர்கள் கூறுவார்கள், உங்கள் வீட்டில் ஒரு ஆண் தெய்வமோ அல்லது பெண் தெய்வமோ இருக்க வேண்டுமே என்று கேட்பார்கள். அதாவது இந்த தலைமுறையில் பிறந்து கணக்கை முடித்தவர்கள்தான் தெய்வமாக இருப்பார்கள். ஆக வினை தீர்க்க கிடைத்த இந்த வாழ்வில் பிறருக்கு உதவிகள் செய்து வாழ்வை வாழ வேண்டும் என்பதுதான் வாழ்வின் இலக்கணமாகும். இங்கு வந்ததன் காரணம் என்ன என்று சிறிதும் சிந்திக்காமல் விஞ்ஞான உலக மயக்கத்தில் மூழ்கி சுயத்தை உணராமல் அழியும் பொருள்களுக்காக சண்டையிட்டு கொண்டு நிம்மதி இழந்து வினையை பெருக்கி மீண்டும் பிறவிப்பிணியில் சிக்கிக்கொள்ளக்கூடாது.
கல்வி, தொழில் எல்லாம் பணம் சார்ந்தும் போட்டியாகவும் மாறியிருப்பதால் அறிவு சார்ந்ததாக இல்லை. அதனால் எதையும் சிந்திக்காமல் பொறுமையை இழந்து தான் தோன்றியாக செயல்படுகிறார்கள். பணத்தை மட்டும் மதிக்கும் மனிதராகவே இருக்கின்றார்கள். சிலர் மெத்த படித்துவிட்டால் தங்களின் பெற்றோரை கூட முட்டாளாக பார்க்கும் நிலைதான் இங்கு உள்ளது. இதனால் தலைமுறை கணக்கில் வினை சேர்ந்து அது பிறவிக்கே வழிவகுத்து விடுகிறது. இதனால் விரக்தி மனநிலையுடனும் மன அழுத்தங்களுடனுமே வாழ்கிறார்கள். எத்தனை பெரிய கல்வி கற்றிருந்தாலும் உடலையும் மனதையும் ஓய்வாக வைத்து வாழத் தெரியாததால் தான் வேண்டாத இடங்களில் சிக்கிக்கொள்கின்றார்கள். பிறவிக் கணக்கை முடிக்க வந்தவர்கள் எல்லோரின் ஆன்மாவை உணர்ந்து பிறருக்கு கொடுத்து வாழும் வாழ்வை வாழ்வார்கள். எந்த எதிர்பார்ப்புமின்றி பிறநலன் பேணி அன்புடன் வாழ்வார்கள். அதில் வினை நீங்கும் சூட்சுமம் உள்ளது. அது மட்டுமன்றி தன் வாரிசுகளுக்கு நல்ல கல்வி, பதவி, அதிகாரம், கௌரவம், புகழ் தருவதைக் காட்டிலும் அவர்களின் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்க பழகுவார்கள். குழந்தைகளிடம் நட்புடன் பயணித்து வினையின்றி வாழும் அறவாழ்வையும் முன்னோர்களின் நல்ல செயல்களையும் சொல்லி நல்ல குணங்கள், நல்ல பண்புகள் ஓங்கி வளர செய்து தானம் தருமம் என அறத்தை பற்றி வாழ்வதற்கு வழிகாட்டுவார்கள். அதனால் அந்த குழந்தைகளுக்கான யோகத்தை இந்த பேரண்டமே வழங்கும். அப்படி வளரும் குழந்தைகளே இங்கு எல்லாமும் மனமாயையின் வினோதம் என்றுணர்ந்து அறிவால் உணர்ந்து வாழ்வார்கள். தன்னை உணரும் வாழ்வில் அவர்கள் அடியெடுத்து வைக்கும்போது எந்த எதிர்பார்ப்புமின்றி ஆசைகளை அளவோடு நிறுத்தி கொடுத்து வாழும் அறத்தோடு இயல்புடன் இருப்பார்கள். அப்படி வாழும்போது ஆன்ம அறிவானது அவர்களுக்குள் விழிக்கும். அதன்பின் வேண்டாத பற்றுக்களை விட்டு அவர்களே விலகி தலைமுறை கணக்கை தீர்த்து விடுவார்கள். ஆக வாழ்வில் நமக்கான சோதனைகளை வேதனையாக பெரியதாக எண்ணாமல் அது நமக்கான வினைத்தீர்வு என்று நினைத்து எதனோடும் எதிர்வினையாற்றாமல் ஆன்ம அறிவோடு அறத்தோடு பொறுமையோடு செயல்பட்டால் நம்முடைய தலைமுறையே நல்ல வாழ்வை வாழும் என்பதில் ஐயமில்லை. எல்லாம் இந்த பேரண்டத்தின் செயல் என்பதை உணர்ந்து பொறுப்போடும் பொறுமையோடும் கடமையை உணர்ந்து வாழ்வை வாழ்ந்தாலே நாம் சாதித்து விடலாம். வாழ்வோம், வாழ்விப்போம்.
நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். ஆயிரம் அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் ஆயிரம் siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.